ஒரு 3 ஏக்கரா விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு 14 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த 3 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா 3/4 ஏக்கரா தென்னந்தோப்புங்க. எல்லாமே நாட்டு மரங்க. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 to 20 வயசு பக்கம் ஆச்சுங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல காப்பில் இருக்குதுங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 பெட்ரூம் கிச்சன் ஹாலோட பார்த்தீங்கன்னா ஒரு டார்ச் வீடு வந்துருங்க. வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குபேர மூலையிலேயே அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்து முறைப்படி வந்துருங்க. வீடு ஃபுல்லாகவே டார்ச்சுங்க. முன்னாடி மட்டும் பார்த்தீங்கன்னா சிமெண்ட் ஷீட் போட்டுருக்காங்க. அவுட்டர் பாத்ரூம் வந்துருங்க. குபேர மூலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 ஏக்கரா பக்கம் தோப்பு வந்துருங்க. மீதி வந்து விவசாய நிலமாக இருக்குதுங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பட்டுப்பூ செட்டு ஒன்று இருக்குதுங்க. இது அந்த செட்டுங்க. இந்த பட்டுப்பூ செட்டு பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு மாட்டு பண்ணையாக பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே வந்து ஒரு 10-15 மாடு வச்சு உங்களுக்கு பால் கறந்து ஊற்றிட்டு இருக்கிறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 3 ஏக்கராங்க. இதில் 3/4 ஏக்கரா தென்னந்தோப்புங்க. மீதி வந்து விவசாய நிலமாக இருக்குதுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனி கிணறு ஒன்றுங்க, கூட்டு கிணறு ஒன்று வந்துருங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா கூட்டுக்கு மட்டும் தான் சர்வீஸுங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஏபி வாய்க்கால் தண்ணி பாய்ங்க. பிஏபி கிளை வாய்க்காலுக்கு பக்கத்துலேயே வந்து நம்ம பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1 கிலோமீட்டருக்கு வந்து மண் தடத்தில் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து உடுமலை தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு 4-7 கிலோமீட்டரில் வந்து பூமிக்கு ரீச் ஆயிடலாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனி கிணறுங்க. கிணறு வந்து ஜலமூலையிலேயே அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்து முறைப்படி பூமி வந்துருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 3 ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 50 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இது வந்து தனி கிணறுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட்டு கிணறுங்க. அந்த கூட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 நாள் கூட்டுங்க. இதே அந்த கூட்டு கிணறுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 3 ஏக்கராங்க. மொத்தமாக தான் கொடுப்பாங்க, பிரித்து கொடுக்க மாட்டாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் வந்து 5 HP free service வந்துடுங்க. பண்ணை வீட்டோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஏக்கரை விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பட்டுப்பூ ஷெட்டு வந்துடுங்க. ஒரு தனி கிணறு, ஒரு கூட்டு கிணறுங்க. போர்வெல் கிடையாதுங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 5 ஹெச்பிங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா நீங்கள் 4 கிலோமீட்டரில் வந்து பூமிக்கு ரீச் ஆயிடலாங்க.